வணக்கம் நண்பர்களே, சும்மா நம்ம ஆர்வமாக ஆவலாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த Sri Lanka vs Zimbabwe second ODI மேட்ச்சில் இந்த மேட்ச் வந்து யார் ஜெயிச்சாங்க, யார் இந்த மேட்சுக்கு வின் பண்ணுறதுக்கான முக்கியமான காரணமாக இருந்தாங்க, எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சந்துரு சிக்ஸர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும் நண்பர்களே. வாங்க இன்னைக்கு வந்து தெளிவாக வீடியோவில் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான மேட்ச். ஏன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஓடிஐ தான் இந்த ஓடிஐ மேட்சஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓடிஐ மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணிட்டாங்க. இந்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா வின் பண்ணாங்கன்னா சீரீஸ் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போகும். இந்த மேட்ச் வந்து ஜிம்பாபே வின் பண்ணாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா சீரீஸ் வந்து யாருக்கும் போகாமல் சீரீஸ் வந்து ட்ரா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டிசைடர் மேட்சாக இருந்தது இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும். முதல்ல பேட்டிங் பிடிக்க ஆரம்பித்த ஜிம்பாபே பார்த்தீங்கன்னா ஒரு நிதான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. விக்கெட்டுகள் விழாமல் நல்ல ஒரு எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான ஸ்கோர் அடிக்க ஆரம்பிச்சாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பென் கரன் லாஸ்ட் மேட்சே ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் கொடுத்துருந்தாரு பென் கரனை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இந்த மேட்சும் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான இன்னிங்ஸ்ங்கிறது கொடுத்துருந்தாரு. நல்ல ஒரு இன்னிங்ஸ் பென் கரன் அண்டு நம்மளோட சிக்கந்தர் ராஜா இவங்க ரெண்டு பேரும் ஒரு அருமையான ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா சும்மா வேற லெவலாக இருந்துனே சொல்லும். குறிப்பாக பென் கரன் 79 அடிச்சாரு. ப்ளஸ் அதிரடி ஆட்டக்காரர், ஆல்ரவுண்டர், பெஸ்ட் ஆல்ரவுண்டர் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லுவேன் ஜிம்பாபே பொறுத்த வரைக்கும். சிக்கந்தர் ராஜா அவுட்டே ஆகாமல் பார்த்தீங்கன்னா 59 ரன் அடிச்சிருந்தாரு. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் வந்து சும்மா வேற லெவலாக இருந்தது. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பால் வந்து பார்த்தீங்கன்னா ஜிம்பாபே 50 ஓவர் முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா 277 அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை வந்து இலங்கைக்கு வந்து கொடுத்தாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இலங்கை சார்பில் வந்து பார்த்தீங்கன்னா சமீரா ஒரு 3 விக்கெட் எடுத்துருந்தாருங்க. ஓகே, 277 அப்படிங்கிற ஒரு டார்கெட் வந்து இலங்கைக்கு கொடுத்தாங்க. 278 அடித்தா இந்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா சீரீஸை வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி ஆரம்பிச்சாங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும். ஸ்டார்டிங்கில் இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா விக்கெட்டுகள் கொஞ்சம் அப்பப்போ இடையில விழ ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்தில் 150 ரன்னுக்குலாம் பார்த்தீங்கன்னா 3 விக்கெட் இழந்து கொஞ்சம் தடுமாற்றம் தான் இருந்தாங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரசிகர்லாம் கொஞ்சம் பதட்டமாக ஆரம்பிச்சாங்க. இலங்கை என்னப்பா இப்படி 3 விக்கெட் விட்டுட்டாங்க திடீர்னு அப்படின்ட்டு கொஞ்சம் பதட்டமாக ஆரம்பிச்சும் போது நிஷங்கா, பதும் நிஷங்காவும் ப்ளஸ் அசலங்கா, ஸ்ரீலங்காவோட கேப்டன் அசலங்காவும் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா இலங்கையோட வெற்றி பாதைக்கு கொண்டு போக ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிஷங்கா ஒரு அருமையான பார்ட்னர்ஷிப் மட்டும் இல்லாமல் ஒரு அருமையான 100 வந்து பதிவு பண்ணாருங்க. ஓவராலாக இந்த மேட்ச்ல நிஷங்கா 122 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அசலங்கா வந்து பார்த்தீங்கன்னா 71 ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. இந்த ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு வெற்றி பாதைக்கு கொண்டு போச்சு முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா 49.3 பால்ல இலங்கை 278 அப்படிங்கிற ரன்னை வந்து சேஸ் பண்ணி வின் பண்ணது மட்டும் இல்லாமல் 5 விக்கெட் வித்தியாசத்தில் ஒரு வெற்றியை வந்து பதிவு பண்ணிட்டாங்க. இந்த வெற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஸ்ரீலங்கா தான் வின் பண்ணியிருந்தாங்க. இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ஸ்ரீலங்கா வின் பண்ணனால 2-0 அப்படிங்கிற கணக்கில் இந்த மேட்ச் வந்து வின் பண்ணி சீரீஸையும் பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து அசால்ட்டாக கைப்பற்றிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேட்ச் வின்னிங் பாயிண்ட் யாருக்கு அப்படின்னா கம்பல்சரி அந்த நிஷங்காவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கிரெடிட் கொடுப்பேன். ஏன்னா நிஷங்காவோட அருமையான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் தான் இந்த மேட்ச் வந்து இலங்கை வின் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது. Nissanka அண்ட் கேப்டன் அசலங்காவோட குரூசியல் பார்ட்னர்ஷிப், அவரும் பார்த்தீங்கன்னா குரூசியல் டைமில் நிசங்காவுக்கும் சப்போர்ட் பண்ணார். இந்த ரெண்டு பேர்த்தோட பார்ட்னர்ஷிப் தான் வந்து பார்த்தீங்கன்னா Sri Lanka வுக்கு வின் பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குரூசியலாக இருந்தாலும் இவங்களோட நல்ல ஒரு இலங்கை ஒரு பெரிய அணியாக இருந்தாலும் ஜிம்பாபே நல்லா வந்து அவங்களுக்கு வந்து பயங்கர ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. கடைசி ஓவரில் தான் பார்த்தீங்கன்னா இலங்கை வந்து வின் பண்ண முடிஞ்சுது. ஜிம்பாபே பேட்டிங்லேயும் சூப்பராக இருந்தது, பவுலிங்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு வாழ்த்தை நம்ம வந்து சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. மறக்காமல் உங்கள் சேனலில் இந்த சேனல் லைக் பண்ணது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சி நம்ம சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் இந்த சேனலையும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு கொஞ்சம் உங்களோட ஆதரவு உங்கள் சப்போர்ட்டை கொஞ்சம் கொடுங்க நண்பர்களே. நம்ம சின்ன யூடியூபர் தான் இருந்தாலும் உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்ப ரொம்ப தேவை. நம்ம சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.